என் அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் பக்கத்தில் நம்ம செட்டியூரில் தென்காசி தெற்கு மாவட்ட மாணவ இளைஞரணி மற்றும் திமுக கழக சார்பில் நடத்தப்பட்ட ஒன்பதாம் ஆண்டு பொங்கல் விளையாட்டு விழா ரொம்ப சிறப்பாக நடந்தது. அந்த நெ காணொலி தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஏ கை தட்டுங்கடே.
ஏ பாத்துக்கோங்க.
அது யார் அதில் வைமா, இன்னொரு ஆளுக்கு எடுத்து கொடுக்கக்கூடாது. ஆ
ஏ கல்லு வெளியில, கல் இல்லாதாலும் வெளியில வந்துருங்க. அப்படி நீங்களே அப்படி நேர்ந்து வெளியில வந்துக்கோங்க, சரியா? யார்ட்ட இல்ல. ஏ ஒரு சேர் அப்படி வெளியே தூக்கிட்டு வாங்க. ஏ கோட்டுக்கு வெளியே வாங்கம்மா. கலை கலைட்ட இல்லையோ? ஏ பேர் கொடுத்துரு. யார்ட்ட இல்ல, அங்க பேர் கொடுத்துட்டு போயிருங்க.
யாருக்கு அஞ்சு பேரு
காளி மெதுவா மெதுவா. யார் எடுத்தா?
சைக்கிள்ல போய் இடம் பிடிக்கணும்.
ரெண்டு பேரும் யாரு கல்லு கிடைச்சது? இங்க வாங்க, பேர் கொடுத்துரு.
சென்ட்ரு சாண்டு தான் போடணும். சைடு பார்வையாளர்கள் நல்லா கை தட்டினா தான் விருதுன்னு நடப்பாங்க.
யாருக்குனே பாதி கிட்ட இவன் உள்ள வந்துட்டா. சரி போடுங்க. சரி இவங்க ரெண்டு யாரு? சரி ரைட்டு. ஏ பையன் உள்ளவங்க சைக்கிள் எடுத்துட்டு வா.
ஸ்டாண்ட் சாயக்கூடாது. ஏங்க யார் சைக்கிள் சாஞ்சிட்டு அது யாரு? அவுட்டு. அது யாரு? ஆ, அவன் சைக்கிள் சாஞ்சாலும் வெளியே தான். கொஞ்சம் விரிஞ்சு போகணும்னா நல்ல இடை. பேர் கொடுத்துரு. ஏடா பேர் கொடுத்துரு தம்பி. மெதுவா. சரி சரி. ஏ ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பேருமே அங்கே பேர் கொடுத்துரு. பெண்கள் வாங்க. போடு போடு, வேகமா போ, வேகமா போ. அவ்வளவுதான் அவ்வளவுதான் தம்பி. நம்ம ஊர் பிள்ளைங்க விளையாட கொஞ்சம் கை தட்டி உற்சாகப்படுத்துங்களேன். கை தட்டுங்க, ஏ கை தட்டுங்க. மெதுவா மெதுவா. பேர் எழுதிக்கோ. ஏ மூணு டூ த்ரீ. சரி சரி, கீழே விழுந்தா என்ன தூரம் வச்சிருக்கோமா? ரிட்டர்ன் வரணும். ஏ கொஞ்சம் ஓரமா இல்லை பாப்பா, ஓரமா இல்லை. ஏ ஓரமா இல்லைம்மா. பேரை கட்டுக்கோ, பேரை கட்டுக்கோ.